ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி மாவில் புட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து விரசி எடுத்தாச்சு. இதை வந்து பிடிச்சா பிடிக்கி நிற்கணும், உருத்தி விட்டால் உருந்து போகிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விரசி எடுத்துக்கலாம். இப்போ வேக வைக்கிறதுக்கு நான் புட்டு குடத்தில் வைக்கல, இட்லி பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்டீமர் இருக்குன்னா ஸ்டீமரில் வச்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் மேலே கொஞ்சம் துணி போட்டு இதில் வேக வைக்க போகிறேன். இதில் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ ராகி மாவுன்னு சொல்லும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைக்கு தகுந்த இல்லை, நீங்கள் வேக வச்சு எடுத்தப்புறம் தேங்காய் சேர்த்தாலும் பரவாயில்ல, இல்லை இது கூட கொஞ்சம் தேங்காய் வச்சு வேக வச்சாலும் பரவாயில்ல. தேங்காய் வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், அதனால் கொஞ்சம் கூடுதலாக வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு கூடவே நேந்திரம் பழத்தில் பாதி பழத்தை வந்து கட் பண்ணி இதில் வச்சு வேக வைக்க போகிறேன். அது கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புட்டு அதில் நம்ம வேக வச்ச பழம் எல்லாம் சூப்பராக வெந்து ரெடி ஆயிட்டு. இப்போ இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. குட்டீஸு கொடுக்க அப்படின்னு சொன்னால் அந்த சூட்டோட நெய் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். இது சுகர் வந்து ஒயிட் சுகர் சேர்க்க வேண்டாம், நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடுங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக சுண்டல் கொஞ்சம் தான் செய்து எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு கை கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயாச்சு. Okay friends.